ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாள்பட்ட சளி, இருமல், அதுக்கப்புறமா தும்மல், மூச்சு பிரச்சனை, தொண்டை புண், தொண்டையில் வந்து ஏதாச்சும் எப்பயுமே வந்து ஒரு அரிப்பு மாதிரி ஏற்பட்டுகிட்டே இருக்கும், தொண்டை எரிச்சல், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை தொடர்ந்து 2 நாள் குடித்தா போதும், உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிலீஃப் வந்து கிடைக்கும். இது வந்து என்னன்னு பார்க்கலாம். இதை குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சுக்கு வந்து 4 சுக்கு அளவுக்கு எடுத்து அதை வந்து நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம் இது கூட. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து 1 கப் அளவு தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன், அதையும் இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். தண்ணி வந்து ஒரு அளவாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிட வேணாம். கொஞ்சமாக ஊற்றி ஒரு 3 hours, 2 to 3 hours வந்து ஊற வச்சுக்கலாம். இல்லை டக்குன்னு செஞ்சு குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஹாட் வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு 1 ஹவரில் வந்து செஞ்சிடலாம். இப்போ ஊற வச்சாச்சு. இதில் வந்து சேர்த்துருக்க இந்த எல்லா பொருளுமே வந்து சளி, இருமல் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக வந்து விரட்டிரும். அந்த மாதிரி விரட்டுற ஐட்டம் தான் இது எல்லாமே. இப்போ ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து எடுத்து இதை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த சைடு ஒரு 1 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம், அதாவது வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து காய்ச்சிக்கலாம். இது வந்து பாகு பதத்துக்கெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு அளவுக்கு இது எல்லாமே கரையிற அளவுக்கு காய்ச்சிக்கலாம். இப்போ இந்த சைடு தேங்காய் பாலையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த தேங்காய் பாலை வடிகட்டிக்கலாம். உங்ககிட்ட நல்லா பெரிய வடிகட்டி இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் போட்டு வடிகட்டிக்கலாம். இல்லாட்டி ஒரு காட்டன் துணி எடுத்து அதில் ஊற்றி வடிகட்டிக்கலாம். ஒரு தடவை மட்டும் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அந்த வடிகட்டி வர இதை வந்து இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு வெல்லமும் வந்து நல்லா காஞ்சிருச்சு, வெல்லம் எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த தேங்காய் பாலை வந்து அந்த வெல்லத்து கூட வந்து சேர்த்து கிளற போகிறோம். இப்போ இந்த தேங்காய் பாலை வந்து நம்ம இதில் சேர்க்குறனால என்னென்ன நமக்கு கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த தேங்காய் பாலை வந்து சேர்க்குறனால சளி இருக்கட்டும், வறட்டு இருமலாக இருக்கட்டும், இது வந்து விரட்டிரும். அதே மாதிரி இந்த வெந்தயம் வந்து இதில் சேர்த்துருக்கிறது சளி, இருமல், தொண்டை பிரச்சனை வந்து வராமலே வந்து பண்ணிடும். இந்த இந்த வெல்லம் வந்து வெள்ளை தண்ணி இருக்குல்ல, அந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் வந்து நிறையா அழுக்கு இருக்கும். இப்போ நம்ம திருப்பியும் அதே கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது லைட்டாக வந்து கொதித்து வரும்போது தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலை சேர்த்து இதை வந்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து கட்டியெல்லாம் பிடிக்காது. ஒரு 5 to 7 மினிட்ஸில் வந்து நமக்கு வந்து தேவையான பக்குவத்தில் வந்து இது ரெடி ஆயிரும். அதனால் இதை கிளறிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து இந்த வெல்லம் வந்து இருமலை வந்து போக்கிரும். அதே மாதிரி சுவாச குழாயில் வந்து இருக்கிற ஏதாச்சும் பிரச்சனைகள், சுவாச கோளாறு இது எல்லாத்தையுமே வந்து போக்கக்கூடிய ஒரு அருமருந்தாகவே இந்த வெல்லம் வந்து இருக்குது. அதே மாதிரி சளி இருமலும் பறந்துடும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து இந்த வெல்லத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால அதிகரிக்கும். சாதாரணமாகவே வந்து ஒரு நாளைக்கு ஒரு குட்டி கட்டி வெல்லம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா வந்து ரெடியான ஒரு பக்குவத்திலே வந்துருச்சு. நீங்கள் இதே மாதிரி இந்த ஸ்டேஜ்லேயும் எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஆக்கி அதை வந்து நம்ம ஸ்பூனில் எடுத்தும் சாப்பிட்லாம். இதை வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை ஒரு 2 நாள் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களோட சளி இருமல் தொல்லை நீங்கிரும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸுக்கும் ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.